அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். போன முறை நாம் காஞ்சி முற்றுகை ஆரம்பிக்கும் வரை பார்த்தோம். இப்படி வாதாபி மன்னன் புலிகேசி காஞ்சியை முற்றுகையிட்டது தென்னாட்டின் சரித்திரத்தில் ஒரு மிக முக்கியமான சம்பவம். ஏறக்குறைய எட்டு மாத காலம் இந்த முற்றுகை நீடித்தது. இந்த எட்டு மாத காலத்தில் காஞ்சி கோட்டையை பல முறை சாளுக்கிய வீரர்கள் தகர்க்க பார்த்து தோல்வி அடைந்தனர். புலிகேசியோ இந்த பல்லவனர் எவ்வளவு நாளுக்கு தான் உள்ள ஒளிஞ்சிருக்க முடியும், சாப்பாடு தீர தீர வெளியே வந்து தான் ஆகணும்னு யோசிச்சான். இந்த முற்றுகை எப்படின்னா நம்ம ஊர்ல இருக்க லாக்டவுன் மாதிரி. ஆனா இப்ப மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும்ட்டு அப்ப இல்ல. மகேந்திரர் மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு செம்மையா பிளான் பண்ணி சாப்பாடு பிரச்சனை இல்லாம பார்த்துக்கிட்டாரு. பல்லவ நாட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சம்மர்ல தண்ணி பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு நிறைய ஏரிகளை உருவாக்குனாங்க. அந்த ஏரிகளை எல்லாம் சத்ருகுணனும் அவனோட ஒற்றர் படைகளும் நாட்டுல பஞ்சம் வந்தாலும் வரட்டும்னு ஒண்ணு விடாம உடைச்சு விட்டுட்டாங்க. ஆனா இப்ப மாதிரி மக்கள் தூங்கும் போது நடுராத்திரிய ஏரிகளை திறந்து விட்டு மக்களை கஷ்டப்படுத்தல. மக்களை சேவ் பண்ணிட்டு தான் ஏரிகளை உடைச்சு விட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு புலிகேசி நினைச்சது நடந்துச்சு. ஆனா யாருக்கு நடந்தது? அவனுக்கே நடந்துச்சு. எப்படின்னா, his camp ran short of food. He found it difficult to manage his force, especially those elephants. இந்த பிரச்சனையை சமாளிக்க பாண்டிய மன்னன் ஜெயந்தவர்மன் கிட்ட ஹெல்ப் கேட்டு போறாப்ல. ஜெயந்தவர்மன் இதுதான் சாக்குன்னு புலிகேசி கிட்ட ஒரு டீல் பேசுறான். என்ன டீல்னா, கன்னியாகுமரியில இருந்து தென்பண்ண வரைக்கும் தான் ஆட்சி செய்யணும், அதுக்கு புலிகேசி சம்மதிக்கணும்னு டீலு. ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. புலிகேசி திரும்ப வரும்போது நினைச்சுப்பான், எவ்வளோ திமிரு இருந்தா இந்த பாண்டிய மன்னன் என் கிட்டேயே டீல் பேசுவான், காஞ்சிய அழிச்சிட்டு அவனை வச்சுக்கிறேன்னு யோசிக்கிறான். இப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது வெளியில இருந்து ஒரு நியூஸ் வருது. என்னன்னா, புலிகேசி தம்பி விஷ்ணுவர்தன் வேங்கி சண்டையில ரொம்ப காயப்பட்டுட்டான்னு. Also Vishnuvardhan suspects that Harshavardhan may conquer Vatapi while Pulikesi is busy conquering Kanchipuram. புலிகேசிக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்ப சொல்றான், இந்த காஞ்சி படையெடுப்புக்கு எந்த ஜோசியக்காரன் நாள் பார்த்து கொடுத்தான்னு ஊருக்கு போனோன்னு ஞாபகப்படுத்துங்க, அவனை யாழக்கானால மிதிக்க வைக்கிறேன்னு சொல்றான். இப்படி நடந்துட்டு இருக்கும் போது காஞ்சி ஒற்றன் குண்டோதரனை இழுத்து புடிச்சு கூட்டிட்டு வராங்க. குண்டோதரன் சொல்றான், மகேந்திரர் எல்லா புஷுகளையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு, எப்ப புலிகேசி படை காஞ்சிக்குள்ள வருதோ அப்பவே எல்லா புஷுகளையும் கொன்றுலன்னு பிளான் பண்ணிருக்கான்னு சொல்றான். ஒரு பக்கம் அண்ணன், இன்னொரு பக்கம் தம்பி. கடைசியா புலிகேசிக்கு வேற வழியே இல்லாம மகேந்திரருக்கு ஒரு சமாதான தூது அனுப்புறாப்ல. மகேந்திரர் இதை கேட்டோடனே பயங்கர சந்தோஷம். So he invites Pulikesi to Kanchipuram. ஆனா மகேந்திரருக்கு நரசிம்மரை இதுக்கு சம்மதிக்க வைக்கவே முடியல. அதனால என்ன சொல்றாருன்னா, போய் பாண்டியனுக்கு ஒரு பாடம் கத்து கொடுத்துட்டு வான்னு அனுப்புறாரு. பரஞ்சோதியும் நான் நரசிம்மர் கூடயே போறேன்னு போறாப்ல. Mahendrar ensure that Narasimhar is not in town while Pulikesi is visiting Kanchipuram. அங்க புலிகேசிக்கு ஒரு ராஜ உபச்சாரம் கிடைக்குது. He enjoys the hospitality. அப்ப சிவகாமியோட அரங்கேற்றம் ஒண்ணு நடக்குது. இத பார்த்துட்டு என்னடா ஒரு நாட்டியக்காரிக்கு இந்த ஊர்ல இவ்வளவு மரியாதையான்னு புலிகேசி ஆச்சரியப்படுறான். அப்புறம் மகேந்திரருக்கு வாயை விட்டும் சொல்லிடுறான், எங்க ஊர்ல எல்லாம் இவங்கள சாட்டையால அடிச்சு ஆடுன்னு சொல்லுவோம், நீங்க என்னடானா இவங்களுக்கு இவ்வளோ மரியாதை கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்றான். கடைசியா ரெண்டு ராஜாக்களும் கட்டி பிடிச்சு மகேந்திரர் புலிகேசிக்கு வழி அனுப்புறாரு. அப்ப வருது சனி மகேந்திரர் நாக்குல. புலிகேசி தன்னோட ஃப்ரெண்ட் ஆயிட்டான், அதனால இவனுக்கு எந்த உண்மையும் மறைக்க கூடாதுன்னு எல்லா உண்மையும் சொல்லிடுவாரு. How we disguised Pulikesi. இதை சொல்லிட்டு, மச்சி நீ அப்பவே காஞ்சியில வந்திருந்தா காஞ்சிக்கு நீ தான் ராஜா, but you just dropped it அப்படின்னு ஒரு கர்வத்தோட சொல்றாரு.
யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. Pulikesi was badly hurt and he wanted to take revenge. இது தெரியாத மகேந்திரர் நாகநந்தியையும் ரிலீஸ் பண்ணிடுறாரு. புலிகேசி இருக்கிற கோபத்தையெல்லாம் வச்சு காஞ்சிய முழுசா அழிக்கிறான். எப்படின்னா இருக்கிற வயல்வெளி தோட்டம் எல்லாத்தையும் யானையை விட்டு அழிக்கிறான். இது போதாதுன்னு கோயில் குளம் ஊரை முழுசா தீ வச்சு கொளுத்துறான். இதை கேட்ட மகேந்திரர் புலிகேசியோட மணிமங்கலத்துல சண்டைக்கு போறாரு. எவ்வளவுதான் புலிகேசி பின்வாங்கி ஓடினாலும் மகேந்திரர் was badly injured and fighting for life. Pulikesi திரும்ப வாதாபிக்கு ஓடும் போது நாட்டு மக்களையும் அரெஸ்ட் பண்ணிடுறான். ஆயனரோட கையங்கால உடைச்சு சிவகாமியையும் தூக்கிட்டு போயிடுறான். இதை கேட்ட மகேந்திரர் நரசிம்மர் கிட்ட ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆனா இவரு தான் ஒரு முறை நரசிம்மர் கிட்ட சொல்லிக்கிறாரு, நானே சிவகாமிய கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்பயாச்சு நீ பாண்டிய நாட்டு இளவரசிய கல்யாணம் பண்ணிப்பியான்னு கேட்கறாரு. இந்த மனுஷன்தான் இப்ப போய் வாதாபிய அழிச்சிட்டு சிவகாமிய கூட்டிட்டு வான்னு சொல்றாரு. சிவகாமியையும் காஞ்சி மக்களையும் புலிகேசி வாதாபிக்கு கூட்டிட்டு போகும்போது சிவகாமி புலிகேசி கிட்ட கெஞ்சுவா. என்னன்னா இந்த லேடிஸ் எல்லாம் விட்டுருங்கன்னு. அதுக்கு புலிகேசி சொல்லுவான், நீ என் கூட வந்தேனா இவங்களெல்லாம் விட்டுறேன்னு. சிவகாமியும் இதுக்கு ஒத்துப்பா. இப்ப வாதாபில என்ன நடக்குதுன்னா, புலிகேசி சிவகாமிய தெருவில் டான்ஸ் ஆட வைக்கிறான். எப்படின்னா, சிவகாமி டான்ஸ் ஆடலைன்னா காஞ்சி மக்களெல்லாம் போட்டு சாட்டையால அடிப்பான். ஸோ சிவகாமி டான்ஸ் ஆடியே தீருவா. இதை தெரிஞ்சுக்கிட்ட நாகநந்திக்கு பயங்கரம் கோவம் வந்துடும். போய் புலிகேசி கிட்ட ஒரு டீல் பேசுவான். இப்பதான் கதையில ஒரு ட்விஸ்ட் வருது. என்ன சொல்லுவானா, தம்பி காஞ்சி சுந்தரி உனக்கு, சிவகாமி சுந்தரி எனக்குன்னு. இதை சொல்லிட்டு காஞ்சில இவ என்னென்ன வேலை பண்ணாலும் சொல்லிடுவான்.
இப்பதான் புலிகேசிக்கு தெரிய வருது, அட பாவி, ஓனாலதான் காஞ்சிபுரம் ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆச்சான்னு கேட்பான். நாகநந்தி சிவகாமி கிட்ட நரசிம்மர் உன்னை காஞ்சிபுரத்துக்கு திரும்ப கூட்டிட்டு போக வரமாட்டான், ஏன்னா ஹீஸ் not கேப்பபிள்னு சொல்லிடுவான். புலிகேசி கிட்ட பேசி நானே உன்னை திரும்ப காஞ்சிபுரத்துக்கு கொண்டு போய் விடுறேன்னு சொல்லுவான். ஏற்கனவே அவமானப்பட்ட சிவகாமி இதுக்கு ஒத்துக்க மாட்டா. அப்பதான் ஒரு சபதம் செய்வா. என்னன்னா, எப்படி புலிகேசி காஞ்சி அழிச்சு என்னை தூக்கிட்டு வந்தானோ அதே மாதிரி நரசிம்மர் வாதாபி அழிச்சு என்னை கூட்டிட்டு போகிற வரைக்கும் நான் வாதாபியை விட்டு வரமாட்டேன், அது என் சபதம். அதனால தான் நடுவுல ஒரு முறை நரசிம்மர் சத்ருகனெல்லாம் மாறு வேஷத்துல வந்து சிவகாமியை கூட்டிட்டு போற வரும்போது சிவகாமி வரமாட்டேன்னு சொல்லிடுவா. நரசிம்மர் இதெல்லாம் நம்மளோட தலை எடுத்துடான்னு அவரே நொந்துக்குவாரு. ஒன்பது வருஷமாக இருக்கும் மகேந்திரர் இறந்து. He never recovered from the injuries he had in Manimangalam war. இப்ப நரசிம்மர் தான் ராஜா. அவரோட ராணி தான் பாண்டிய நாட்டு இளவரசி வானமாதேவி. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, மகேந்திரன் அப்புறம் குந்தவை. இப்ப வானமாதேவிய பத்தி கொஞ்சம் பார்ப்போம். நரசிம்மர் ஜெயந்தவர்மனை கொள்ளிடக்கரையில அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாரு. ஆனா ஜெயந்தவர்மன் என்ன போய் சொல்லுவானா, தான் தான் நரசிம்மரை அடிச்சு ஓட விட்டதா. ஆனா யாரும் அதை நம்ப மாட்டாங்க. அதுக்கப்புறம்தான் நரசிம்மருக்கும் வானமாதேவிக்கும் கல்யாணமாகும். வானமாதேவி காஞ்சிபுரத்துக்கு வந்த உடனே தெரிஞ்சுப்பாங்க நரசிம்மர் சிவகாமிய பத்தி. ஆனா இந்த ஒம்பது வருஷத்துல ஒரு முறை கூட அதை பத்தி நரசிம்மர் கிட்ட பேச மாட்டாங்க. வாதாபிக்கு பட கிளம்புற அன்னைக்கு தான் she talks about Sivakami. அதுவும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சிவகாமியை கூட்டிட்டு காஞ்சிக்கு வரும்போது நான் இங்க இருக்க மாட்டேன்னு. நரசிம்மர் காண்டாயிடுவாரு. நான் சிவகாமியை கூட்டிட்டு வரத்துக்கு மட்டும் வாதாபிக்கு போகல, பல்லவ நாட்டுக்கு நடந்த அவமானத்துக்கு பழி வாங்க போறேன்னு சொல்லுவாரு.
நரசிம்மர் திரட்டிய படையெல்லாம் திருக்கழுக்குன்றம்ல இருந்தது. எவ்வளோ பெரிய படை, லட்சக்கணக்கான வீரர்கள், ஆயிரக்கணக்கான குதிரை படைகளும் யானை படைகளும் பார்க்கவே பயங்கரமா வேற லெவல்ல இருந்தது. இவங்க யானை படைக்கு யாரு ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னா இலங்கை இளவரசன் மானவர்மன். மகேந்திரருடைய ஃப்ரெண்டு தான் மானவர்மனுடைய அப்பா. அவர் இறந்ததும் அட்டதட்டன் ஒருத்தன் நாட்டை பிடிச்சுப்பான். மானவர்மன் இதுக்கு நரசிம்மர் கிட்ட ஹெல்ப் கேட்டு போற போது நான் வாதாபி போர் வரைக்கும் வெயிட் பண்றேன்னு சொல்லிடுவான். அப்புறம் நரசிம்மரும் மானவர்மன் வாதாபி போருக்கு வர வேணான்னு சொல்லிடுவாரு. இப்படி படை கிளம்புறச்ச பாண்டிய நாட்டு இளவரசன் நெடுமாறன் மிகப்பெரிய படையோடு நரசிம்மர் ஹெல்ப்க்கு வரான். ஆனா நரசிம்மருக்கு மானவர்மன் மேல இருந்த நம்பிக்கை நெடுமாறன் மேல இல்லை. கடைசியா மானவர்மனோ எப்படியோ வாதாபிக்கு போயிடுவான். நான் ஏன் எப்படியோன்னு சொல்றேன்னா நீங்களே கதை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இப்படி நெடுமாறன் காஞ்சிபுரத்துக்கு வரும்போது சோழ நாட்டு செம்பிய வளவனும் அவர் மகள் மங்கையர்க்கரசியும் அங்க இருப்பாங்க. செம்பிய வளவன் நரசிம்மர் கூட வாதாபிக்கு போயிடுவாரு. அப்ப மங்கையர்க்கரசிக்கும் நெடுமாறனுக்கும் பிடிச்சு போயிடும். நான் ஏன் இத சொல்றேன்னா, பாண்டிய நாட்டு பிற்காலத்துல நெடுமாறன் தான் மிகப்பெரிய மன்னன். அவர் ராணி தான் மங்கையர்க்கரசி. இப்படி இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு புலிகேசி மகன் விக்ரமாதித்தன் பாண்டிய நாட்டு மீது படையெடுத்து வருவான். அப்ப இந்த நெடுமாறன் தான் அவனை அடிச்சு ஓட விடுவாரு. இதுக்கு நடுவுல புலிகேசிக்கும் நாகநந்திக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஜாஸ்தியாகிட்டே போகுது. நாகநந்தி நரசிம்மர் படை திரட்டிட்டு இருக்க விஷயத்த கூட புலிகேசி கிட்ட சொல்ல மாட்டான். ஒரு முறை புலிகேசி அஜந்தால ஒரு கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல் அட்டன் பண்ணிட்டு இருக்கும் போது நரசிம்மர் வாதாபிக்கு வந்துடுவாரு.
அங்க இருக்க மக்கள் எல்லாம் சரண்டர் ஆயிடுவாங்க. புலிகேசி இந்த விஷயத்தை கேட்டு வாதாபிக்கு வரத்துக்குள்ள நரசிம்மர் ஆல்மோஸ்ட் கேப்சர்ஸ் வாதாபி. மூணு நாள் போர் நடக்குது. பல லட்சம் வீரர் வீரர்கள் செத்து போயிட்டாங்க. ஆனா புலிகேசி மட்டும் எங்க போனானே தெரியல. அவன் பயந்து ஓடிட்டானா என்ன ஆனானே தெரியல. கடைசியா அவன் அடிபட்டு போல செத்ததா காட்டுவாங்க. அப்புறம் நரசிம்மர் வாதாபி கோட்டையை தகர்க்கணும்னு வெறியோட இருந்தாரு. He did not want to give them a breathing space. Narasimhar என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சாரோ அது நடந்துச்சு. கோட்டையில இருந்து சமாதான தூது வந்துச்சு. கூடவே சிவகாமி கிட்ட இருந்து ஒரு லெட்டர் பரஞ்சோதிக்கு வந்துச்சு. பரஞ்சோதி சொல்லுவாரு, கோட்டையில இருந்து சமாதான தூது வந்ததால நாம சண்டைக்கு போக கூடாதுன்னு. அப்புறம் இந்த மக்கள்லாம் ரொம்ப பாவம், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்கள விட்டுறணும். ரெண்டாவதா சிவகாமி கேட்டுக்கிட்டனால சண்டையை நிறுத்தணும். நரசிம்மருக்கு செம்ம கோபம் வந்துடும். நான் அவளுக்காக மட்டும் வரல, பல்லவ நாட்டுக்கு ஏற்பட்ட அவமானத்துக்கு பழி வாங்க வந்திருக்கேன்னு சொல்லுவாரு. அப்புறம் பரஞ்சோதிய பார்த்து, உன்ன மாதிரி வேற தொழில் பண்றவங்கள பட தளபதி ஆக்குனது எங்களோட முட்டாள்தனம். ஸோ இப்படி நம்ம ஊர்ல ஒருத்தன் கொலை தொழிலை வச்சு மட்டம் தட்டி பேசுறது காலகாலமா நடந்துகிட்டு இருக்கு. இதை கேட்ட பரஞ்சோதி ரொம்ப ஹர்ட் ஆகுறாரு. அப்புறமா என்ன செய்யறாருன்னா, அங்க இருக்க கோட்டை வாசல் பிள்ளையார்கிட்ட வேண்டாரு. என்னன்னா, நாங்க இந்த போர்ல சக்சஸ்ஃபுல்லா ஜெயிச்சிட்டோம்னா நான் எங்க ஊருக்கு தூக்கிட்டு போய் கும்பிடுறேன். இந்த வாதாபி கணபதி தான் திருச்செங்காட்டுக்குடியில இருக்கிறாரு. அந்த டைம்ல வாதாபி கோட்டையில இருந்து பல்லவர் படைய அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. புலிகேசி மகாராஜா வாழ்க வாழ்கனும் கோஷம் போடுவாங்க.
பரஞ்சோதி இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ நாம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு கவலைப்படுவாரு. கடைசியா கோட்டைய அழிச்சு வாதாபிய தீ வச்சு கொளுத்தி ஒன்னும் இல்லாம ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் கடைசியா இதெல்லாம் நாகநந்தி தான் செஞ்சான்னு தெரிஞ்ச உடனே பரஞ்சோதி அவனுடைய ஒரு கையை வெட்டி ஓடி போயிடுறாருன்னு துரத்துறாரு. இந்த போர்ல கண்ணபிரான் குண்டோதரன்லாம் இறந்து போயிட்டாங்க. எப்படி இறந்தாங்கன்னா, ஒருத்தி இவங்களை கொன்னுட்டா. யாருன்னா ரஞ்சனி. இவதான் வாதாபில மிகப்பெரிய அழகி. இவ நாகநந்தியோட ஒன் சைட் லவ்வரா இருக்கா. நாகநந்தி சிவகாமி பேரை சொல்லி இவளோட அழக சரிச்சு கொடூரமா ஆக்கிடுறான். கடைசியா இவ கபாலிகையா சுத்திக்கிட்டு இருப்பா. போரெல்லாம் முடிஞ்சு பரஞ்சோதி எனக்கு இந்த வேலை பிடிக்கலன்னு சொல்லி சிவனடியார ஆகிறாரு. இவர்தான் பிற்காலத்துல சிறு தொண்டரா அழைக்கப்பட்டார். இவரோட சிலையும் திருச்செங்காட்டுக்குடியில இருக்கு. காஞ்சிபுரம் வந்த உடனே தான் தெரியுது சிவகாமிக்கு நரசிம்மருக்கு கல்யாணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னு. இந்த ஏமாற்றத்தை அவனால தாங்கிக்க முடியாம ஆயனர் கிட்ட நான் அந்த சிவனையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றா. அப்புறம் ஒரு நாள் சிவகாமி சிவன் சன்னதியில முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள் என்ற திருநாவுக்கரசரின் பாடலுக்கு அபிநயம் பிடித்தார். இப்ப நரசிம்மர் வந்தது கூட தெரியாம அவளோட மனசு முழுவதும் அந்த சிவன்தான் இருந்தார். நரசிம்மர் கண்ணெல்லாம் தண்ணி. யாரும் நம்மளை பாத்திரக்கூடாதுன்னு போகும்போது சிவகாமி தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளை என்று நாவுக்கரசரின் பாடல் கடைசி வரி பாடிக்கொண்டிருந்தார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.